குமரியில் கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்களின் விபரம். பெயர் சஜன், வயது 39, இடம் மணக்குடி, நாகர்கோவில். காரணம் குடும்ப பிரச்சினை காரணமாக. பெயர் கோகுல், வயது 25, இடம் அவ்வை சண்முகம் சாலை, நாகர்கோவில். காரணம் கள்ளக்காதல் விவகாரம் குடும்பத்தினருக்கு தெரிந்ததால். பெயர் ராஜேஷ், வயது 48, இடம் சடையன்குழி, புதுக்கடை. காரணம் குடும்ப சூழ்நிலை காரணமாக. பெயர் ராணி, வயது 43, இடம் குழிக்கோடு, தக்கலை. காரணம் கடன் வாங்கியவர்கள் பணத்தை திருப்பி தராததால். பெயர் வேணி, வயது 45, இடம் வீராணி, ஆளூர். காரணம் சுய உதவிக்குழுவிலிருந்து வாங்கிய கடனை கட்ட முடியாததால். பெயர் ஸ்ரீகுமார், வயது 48, இடம் தேங்காப்பட்டணம். காரணம் மனைவி கோபித்துக் கொண்டு தாயார் வீட்டுக்கு சென்றதால். பெயர் பிரதீஷ், வயது 29, இடம் சிதறால், அருமனை. காரணம் நிதி நிறுவனத்தில் தந்தை வாங்கிய கடனை செலுத்துமாறு வீட்டில் நோட்டீஸ் ஒட்டியதால். பெயர் ஆல்பின், வயது 31, இடம் செருப்பாலூர், குலசேகரம். காரணம் தெரியவில்லை. பெயர் ஆஷிகா, வயது 24, இடம் கோவிலான்விளை, மண்டைக்காடு. காரணம் தெரியவில்லை. பெயர் வினு, வயது 45, இடம் மேல்பாளையம், பழுகல். காரணம் தெரியவில்லை. பெயர் விஜயன், வயது 58, இடம் உண்ணாமலைக்கடை, மார்த்தாண்டம். காரணம் மனைவி பிரிந்து சென்றதால்.